Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 110 ரூபாய் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருந்தது. சவரனுக்கு 880 ரூபாய் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருந்ததுங்க. அது தொடர்ந்து இன்றைக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்கு. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாங்க. ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 7422. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 98 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 57,952. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு 784 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. 10 கிராம் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 72,440. 10 கிராமுக்கு இன்னைக்கு 980 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி 22 carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 6640. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 90 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 53,120. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு 720 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. 10 கிராம் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 66,400. 10 கிராமுக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட 900 ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்குங்க. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மார்ச் ஏப்ரல்ல இருந்தே பயங்கரமாக கூடியிருந்தது. ஆனால் இப்போ ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா, வார இறுதியில் 2 நாளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1620 ரூபா வரைக்கும் சவரனுக்கு தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி சில்வர் ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 96 ரூபா 50 பைசா. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 50 பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. இதே ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 96,500. ஒரு கிலோவுக்கு இன்னைக்கு 500 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க.